வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு காதலே காப்பு. அனைத்து உறவுகளுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். அம்மையப்பரின் அருட்கதிர்வீச்சு அனைவருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் படர்ந்து அறியாமை என்கின்ற இருளை அகற்றி ஆனந்தத்தை வழங்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டு தினமான இன்று நம் தமிழ் மொழியின் சிறப்பு மற்றும் பெருமைகள் பற்றிய ஒரு சிறு தொகுப்புரையாக இன்றைய பதிவு அமைகிறது. மொழி எனப்படுவது கருத்துக்களை பகிர்வதற்கான ஒரு ஊடகம். உலகில் உள்ள அனைத்து மொழிகளும் இதைத்தான் செய்கின்றது. இந்த பண்பை கடந்து வேறு ஏதேனும் சிறப்பு தகுதி உள்ளதா என்று ஆராய்ந்தால் பல உண்மைகள் வெளிவருகின்றன. உலகில் எத்தனை மொழிகள் வழக்கில் இருந்தாலும் மற்ற மொழிகளுக்கு எல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு அடைமொழி தமிழுக்கு மட்டுமே தரப்பட்டிருக்கிறது. அதன் பெயர்தான் இறைத்தமிழ். தமிழ் மொழியை இறைத்தமிழ் என்று ஏன் கூறினார்கள் என்று பார்ப்போம். தமிழ் மொழியின் நுட்பத்தை ஆழமாக உணர்ந்த ஒருவனுக்கு இறைவனை உணர வேறு எந்த பயிற்சியுமே தேவையில்லை. ஒரு மொழியறிவு நமக்கு எப்படி இறையை உணரச் செய்யும் என்கின்ற சந்தேகம் உங்களுக்கு வரக்கூடும். ஆம், உறுதியிலும் உறுதியாக கூறுகின்றேன், நம் தமிழ் மொழி இறை உணர்வுக்கு மிக மிக நெருக்கமான மொழி. இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் நம் முன்னோர்கள் அந்த வகையில் நம் மொழியை கட்டமைத்து உருவாக்கி தந்திருக்கிறார்கள். மொழிகளுக்கு மிக அடிப்படையானது பொருள் பொதிந்த சொற்கள். சொற்களுக்கு மிக தேவையானது எழுத்துக்கள். நம் தமிழ் மொழியில் எழுத்துக்கள் பெயரிடப்பட்டது போல உலகில் எந்த மொழியிலும் எழுத்துக்களுக்கு பெயரிடப்படவில்லை. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என மூன்றாக எழுத்துக்கள் பிரித்து கூறப்பட்டிருக்கிறது. மெய் என்பது நம்முடைய உடல். உடலுக்கு உள்ளே இருந்து உடலை இயக்குவது உயிர். உடல் கண்களுக்கு தெரிகின்றது, ஆனால் உடலுக்கு உள்ளே இருந்து உடலை இயக்குகின்ற உயிர் கண்களுக்கு தெரிவதில்லை. தற்போது நம் தமிழ் மொழி எழுத்து பிரிப்பை பாருங்கள். இக் என்பது ஒரு மெய்யெழுத்து, ஆ என்பது ஒரு உயிரெழுத்து. இக் கூட்டல் ஆ கா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து.
கா என்கின்ற உயிர்மெய் எழுத்தில் ஆ என்கின்ற உயிரெழுத்தின் ஓசை இருக்கின்றது. ஆனால் அது வெளித்தெரிவதில்லை. இக் என்ற மெய் எழுத்துடன் ஆ என்கின்ற உயிரெழுத்து கலந்து அதை இயக்குகிறது என்று புரிகிறது. இவ்வாறு நம்முடைய அன்றாட வாழ்க்கை உண்மைகளை மையமாக வைத்து மெய் கருத்துக்களை வெளிப்படுத்தும் ஒரே மொழி தமிழ் மொழி மட்டுமே என்று புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உடலை இயக்குவது உயிர் என்று முன்னர் கூறினேன். அந்த உயிரையே இயக்குவது யார்? அதுதான் இறை. அதாவது இறை இயக்க உயிர் இயங்கி அதன் விளைவாக உடல் இயக்கம் பெறுகிறது. இதுதான் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு குறித்த ஒரு மிக எளிமையான தத்துவ விளக்கம். இதை போலவே நம் மொழியில் உள்ள உயிர் எழுத்தான ஆ என்கின்ற எழுத்தை பிரித்து எழுதும் பொழுது ஆ கூட்டல் ஆ என்று எழுத வேண்டும். இதில் முதலில் வருகின்ற ஆ இறைவனுக்கு ஒப்பானது, பின்னர் வருகின்ற ஆ நம் உயிருக்கு ஒப்பானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது கூறுங்கள், நம் தமிழ் மொழியை இறை தமிழ் என்று கூறாமல் வேறு என்னவென்று கூறுவது? உயிர்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை மிக மிக எளிதாக தமிழ் எழுத்துக்களின் புணர்ச்சி விதி விளக்கி கூறுகிறது என்பதை எண்ணி பார்த்தால் வியப்படையாமல் இருக்கவே இயலாது. சீரிய சிந்தனை ஆழம் இல்லாமல் இத்தகைய முறையில் ஒரு சிறப்பான மொழியை உருவாக்க இயலவே இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். திருவள்ளுவர் தன் முதல் திருக்குறளில் ஏன் ஆ என்கின்ற எழுத்தை இறைவனுக்கு உவமையாக கூறினார் என்று சிந்தித்து பாருங்கள், உண்மை புரியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்பது அந்த குறள். நம்முடைய மரபில் தோன்றிய பல அருளாளர்களில் மிகவும் முக்கியமான ஒரு ஞானி திருமூலர். இவர் மூலம் வெளிப்பட்ட விஞ்ஞான மெஞ்ஞான நூலின் பெயர்தான் திருமந்திரம். இத்தனை சிறப்புக்குரிய திருமூலர் என்ன கூறுகிறார் என்று பாருங்கள். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று கூறுகிறார். அதாவது மெய்ப்பொருளை உணர்த்தும் மெஞ்ஞானச் செய்திகளை தமிழில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறுகிறார் திருமூலர். எனவே தமிழ் மொழி இறைக்கு மிக நெருக்கமான மொழியா இல்லையா என்று நீங்களே முடிவு செய்யுங்கள். தமிழ் மொழி கூறும் உண்மை இவ்வாறு இருக்க, இறைவனுக்கு நெருங்கிய உறவினராக தமிழர் இருக்க, பிறகு ஏன் பிற மொழிகள் மூலம் மட்டுமே இறைவனை நெருங்க இயலும் என்று பிழையாக கருதுகின்றீர்கள்? கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்யிற்கு அலைந்த கதை போல்தான் நம் கதை இருக்கிறது.
முதலில் நாம் நம் பெருமையை உணர வேண்டும். தன்னை காதலிக்காத ஒருவனால் பிறரை காதலிக்க இயலாது. அதுபோல நாம் நம் மொழியை காதலிக்காமல் தமிழ் இனத்தின் பெருமையை உணர இயலாது என்று கூறுகிறேன். தமிழ் மீது பற்று கொள்ளாதீர்கள், மாறாக காதல் கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். பிற மொழிகளை அவமதியுங்கள் என்று இதற்கு பொருள் அல்ல. உங்கள் கவனத்தை சிதற விடாதீர்கள் என்று கூறுகிறேன். எத்துணை வீடுகளில் நம் தமிழ்மொழி வழிபாட்டு பாடல்கள் அதிகாலையில் ஒலிக்கிறது என்று பாருங்கள். நம் பன்னிரு திருமுறைகளில் கூறப்படாத செய்திகளே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏன் பொருள் புரியாத பிறமொழி பாடல்களை கேட்பதில் ஆர்வம் காட்டுகின்றீர்கள் என்று புரியவில்லை. கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்கின்றது என்கின்றீர்கள். ஒரு உணவு இனிப்பாய் இருப்பது முக்கியமா, சத்தானதாக இருப்பது முக்கியமா என்று கேட்டால் சத்தானதாக இருப்பதுதான் முக்கியம் என்று பதில் கூறத் தெரிந்த உங்களுக்கு மொழியை தேர்வு செய்வதில் மட்டும் ஏன் இத்தனை குழப்பம்? எனவே இனி வரும் காலங்களிலாவது உங்களுடைய இல்லங்களில் நம் பன்னிரு திருமுறை அருளாளர்களின் பாடல்கள் ஓங்கி ஒலிக்கட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்பதை ஒரு புரட்சி வாசகமாக கூறி வருகின்றோம். இது நம் இழிநிலையை நமக்கு உணர்த்தி விழிப்படையச் செய்ய வந்த ஒரு கட்டளை வாக்கியம். தமிழா, நீ உன் பெருமைகளை உணராமல் தலை கவிழ்ந்து நிற்கின்றாய். உன் பெருமைகளை நீ உணர்ந்து தலை நிமிர்ந்து நில் என்பது இதன் பொருள். நம்முடைய தமிழ் மொழி எந்த ஒரு மொழிக்கும் போட்டி மொழி அல்ல. சிறப்பான ஒன்று தன்னை ஒருபோதும் எதனுடனும் ஒப்பிட்டு பார்க்காது. அந்த வகையில் நம் தமிழ் மொழி தனிச்சிறப்பான, தனித்துவம் மிக்க சிறப்பான மொழி என்று புரிந்து கொள்ளுங்கள். பிற மொழிகள் அனைத்தும் வணக்கத்திற்கு உரியன, ஆனால் தமிழ் மொழி வழிபாட்டிற்கு உரியது என்று புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை கூறி இன்றைய பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.